அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. கோவிலில் கொடுக்குற அந்த பூக்கள் இருக்குல்லவா, அந்த பூக்களை என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஐயப்பாடு நம்ம மனசுக்குள்ளே இருக்கும். இது தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். கோவிலில் கொடுக்கறது மட்டுமல்ல, நம்ம வீட்டில் இப்போ சாமிக்கு வந்துட்டு பூ சாற்றுகிறோம் அல்லது அணிவிக்கின்றோம் அப்படிங்கும் போது அந்த பூவை நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். முதல்ல கோவிலில் கொடுக்கக்கூடிய அந்த பூக்களை என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. கோவிலில் கொடுக்கறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம மூலவருக்கு மேலே சாற்றி எடுத்து கொடுக்கக்கூடியது. உண்மையாலுமே அந்த கர்ப்ப கிரகத்துக்குள்ளே ஒரு பொருள் போயிட்டு வருது அப்படின்னா அது நேர்மறை ஆற்றலை தாங்கி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கோயிலில் கொடுக்கக்கூடிய பிரசாதங்களாக இருக்கட்டும், கோயிலில் கொடுக்கக்கூடிய தீர்த்தங்களாக இருக்கட்டும், எல்லாத்தையும் பவ்யமாக நம்ம வாங்கிக்கிறதுக்கான காரணமே அந்த ஆற்றலை நாம் பெறுகின்றோம் அப்படிங்கிற எண்ணத்தின் பேரில் தான். அதே போல தான் அந்த இறைவனுடைய அந்த மூர்த்தத்தின் மீது சாற்றப்பட்ட மாலையோ பூக்களோ நம்மளுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கும் போது கண்டிப்பாக அதை பயபக்தியாக தலை வணங்கி வாங்கி கொள்ள வேண்டும். தலை வணங்கி கையிலே ஏந்தி கொள்ள வேண்டும். கையில் ஏந்தி கொள்ள சில பேர் தலையில் வைக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக தலையில் வைக்கலாம். துளசி கொடுக்குறாங்க அப்படின்னா துளசியை நம்ம தலையில் வைக்கக்கூடாது. பெண்கள் வந்து துளசியை தலையில் வைக்கக்கூடாது, அதை மட்டும் தெரிஞ்சுக்குங்க. பூக்கள் கொடுக்குறாங்க அப்படின்னா பூக்களை வாங்கி தலையில் வைத்துக்கொள்ளலாம், தவறில்லை. ஆனால் அதை எடுத்துகிட்டு நம்ம அப்படியே வந்துட்டு டஸ்ட்பினில் தூக்கி போட்டுறக்கூடாது. வைக்கிறீங்க இல்லையா, நம்ம அப்படியே போயிட்டு ஒரு இடத்துல உட்காருவோம், இல்லை சாஞ்சு படுக்கலான்னு படுக்கிறது, அந்த கசங்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. அப்படியே வந்துட்டு காஞ்சிருச்சுன்னா எடுத்து குப்பை தொட்டியில் வந்து வீசுறது, இது எல்லாமே தவிர்க்கப்பட வேண்டியது. அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு தலையில் வைக்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஆனால் வச்சா நீங்கள் அப்புறப்படுத்துறதும் முறையாக அப்புறப்படுத்தணும். இல்லை நான் தலையிலே வைக்கல அப்படின்னா கொண்டு போய் பூஜை அறையில் இறைவனின் பாதத்திற்கு கீழே வைக்கலாமே தவிர வீட்டில் இருக்கக்கூடிய படங்களுக்கு அதை அணிவிக்கக்கூடாது. நம்ம வீட்டில் சிலைகள் வச்சுருக்கோம் அல்லது படங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம கோவிலேருந்து வாங்கிட்டு வந்த பூக்களை நேராக போய் அங்கே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு சாத்தக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பாதத்தில் கீழே வச்சுக்கலாம், தனியாக வைக்கலாம், அங்கேருந்து பெற்று வந்த ஆற்றலை நம்ம வீட்டிற்குள்ளே வைக்கலாம், அதில் தப்பு இல்லை. ஆனால் அங்கே போய் நம்ம படத்தில் சாற்றக்கூடாது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. அதே போல் இப்போ நம்ம பூக்கள்லாம் சாத்தியிருக்கோம் இல்லையா, எது நம்ம வீட்டில் பூஜை அறையில் பூக்கள்லாம் சாத்தியிருக்கோம், வாடிடுது அப்படிங்கும் போது தெளிவாக இருக்கணும். வாடிச்சுனாவே அதை அப்புறப்படுத்த பார்க்கணும். சில பேர் அப்படியே விட்டு அழுகிடும், அழுகி அந்த பூக்கள் மீது பூச்சியெல்லாம் மொய்க்க ஆரம்பிச்சிடும். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அது எதிர்மறை சக்திகளை அந்த இடத்துல அதிகமாக பரவ செய்யும், ஒரு மாதிரி துர்நாற்றம் வீச ஆரம்பிச்சிடும். அதனால் அது வாடும் போதே அந்த பூக்களை எடுத்துடணும். எடுத்துட்டு அதை என்ன பண்ணலாம் அப்படின்னு இருக்கும். நீரோட இருக்கிறது, அல்லது வந்து ஆற்று பகுதியாக இருக்குது அப்படின்னா அதை ஆற்றுல விடுவாங்க. சில பேர் வந்து கேணியில் வந்துட்டு அதை போடுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஓடுகின்ற நீரில் விடுறது அப்படிங்கிறது. அப்படி இல்லைன்னா வீட்டில் வந்து நீங்கள் மரம் செடி ஏதாச்சும் வளர்த்துறீங்க அப்படிங்கும் போது அதை சுற்றி குழிப்பறித்து யார் காலும் படாத வகையில் அதை போட்டு மூடிடுறது, அது செடிக்கு உரமாகும் அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கலாம். உரியபடி அதை அப்புறப்படுத்துவது அப்படிங்கிறதும் சிறந்ததாக இருக்கும். அதனால தான் கோவிலில் கொடுக்கக்கூடிய பூக்களை தலைவணங்கி ஏற்றுக்கொள்ளுங்கள். தலையில் சூடிக்கொள்ளலாம், ஆனால் அதை முறையாக அப்புறப்படுத்தணும். அப்படியே வந்துட்டு என்ன சொல்கிறது, அப்படியே நடக்கிற பாதையில் தூக்கி வீசிடக்கூடாது. இறைவனிடம் இருந்து வாங்கியது, இறைவன் நமக்கு கொடுத்ததை தவறுதலாக கூட இப்படி செய்துவிடக்கூடாது. துளசியை தலையில் அணியக்கூடாது அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கோங்க.
இந்த எலுமிச்சங்கனி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தேவகனி அப்படின்னு அழைக்கப்படும். இப்போ ஆலயங்களில் கொடுக்கப்படுகின்ற அந்த தேவகனிக்கு மதிப்பு அதிகம் பொதுவாகவே. இப்போ நம்ம ஒரு கடையில் போய் எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வரோன்னா அது வேற. இப்போ அது வீட்டில் இருந்து அழுகி போகுது, அதெல்லாம் நம்ம கண்டுக்க மாட்டோம். ஆனால் ஆலயத்தில் தெய்வ அந்த பாதத்திற்கு கீழே வைத்து கொடுக்கப்படுகின்ற கனிக்கு அற்புதங்கள், அந்த மகிமைகள் ஜாஸ்தி. அதை உணர்வு பூர்வமாக உணர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் தெரிந்து கொள்ள முடியும். இப்போ ஆலயத்திலிருந்து எலுமிச்சங்கனி கொடுக்குறாங்க, அதை நான் வீட்டுக்கு கொண்டு வரேன் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு தவறை நம்ம பண்ணிடக்கூடாது. இந்த எலுமிச்சங்கனி வாங்கிட்டு வந்ததுமே சில பேர் அறுத்து சாறு புளிவார்கள். புளியலாம், புளிந்து அதை வீணாக்காமல் குடிக்கலாம், தவறில்லை. ஆனால் அதில் தேன் கலந்து குடிக்கணுமே தவிர உப்பு கலந்து குடிக்கக்கூடாது. சில பேருக்கு அந்த உப்பு கலந்து குடிக்கிறது தான் பிடிக்கும் அப்படிங்கிறனால உப்பு கலந்து குடிப்பார்கள். அதை மட்டும் எக்காரணம் கொண்டும் பண்ணக்கூடாது ஆலயத்திலேருந்து வாங்கிட்டு வர்றதை. இல்லை வேறு என்ன பண்ணலாம்? இப்போ நம்ம அறுத்து சாறு புளியறதுக்கு மனம் ஒத்து வரல அப்படின்னா பூஜை அறையில் வைக்கலாம். உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த ஆற்றல் வாய்ந்த எலுமிச்சங்கனிகளை கவனித்து பார்த்தீங்கன்னா ஆலயத்திலேருந்து வாங்கிட்டு வர்றது சாமி கிட்ட வச்சிங்கன்னா ஒரு வாரம் 10 நாள் ஆனாலும் அது அழுகாது, அந்த பூசாம் பிடிச்சி போகாது, அப்படியே இருக்கும். நிறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறினா கூட அப்படியே சுருங்கிடும். அந்த ஈரப்பதம் மட்டும் வெளியே போய் சுருங்கியிருக்கும். அவ்வளவு ஆற்றல் வாய்ந்த அந்த கனியோட தன்மைகள் அது எல்லாமே. இப்போ ஒருவேளை அந்த கனி வந்துட்டு அழுகி போகுது அல்லது பூசாம் பிடிச்சி போகுது அப்படிங்கும் போது அந்த இடத்துல வந்துட்டு இன்னும் நேர்மறை சக்திகள் அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ வீட்டில் வைக்கிறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்துட்டு சோகமாக இருக்கும் அல்லது எதிர்மறையாகவே பேசிக்கிட்டு இருக்கோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். எப்போவுமே வீட்டில் எதிர்மறைத்தன்மை குடியிருக்கு அப்படின்னா தான் அந்த எலுமிச்சங்கனியானது அப்படி மாறும். அப்போ என்ன பண்ணுறது? இப்போ அந்த மாதிரி அழுகிடுச்சு, என்ன பண்ணலாம்? ஒன்றும் பண்ண வேண்டாம். வாரத்துக்கு 2 நாள் நல்ல வீட்டை வந்து நல்லா கழுவி விடுங்க, நல்லா சுத்தப்படுத்தி மாட்டோட கோமியம் கிடச்சதுன்னா வாங்கி வீட்டை சுத்திப்படுத்தி விட்டு சாம்பிராணி, நல்ல பால் சாம்பிராணி எப்பவுமே போடுங்க. போட்டிங்கன்னா நேர்மறைத்தன்மை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடும். தினமும் காலையில் சாயந்தரம் வீட்டில் விளக்கேற்றிருங்க. இப்போ நிறைய எலுமிச்சம்பழம் கிடச்சிருக்கு அப்படிங்கும் போது என்ன பண்ணலாம்? இப்போ நம்ம எல்லாத்தையுமே பூஜை அறையில் வைக்க முடியாது, ஒன்று அல்லது இரண்டை வச்சுக்கிட்டு மற்றது தான் சாறு பிழிஞ்சு குடிச்சிக்கலான்னு சில பேர் வண்டி வாகனங்களில் வைப்பாங்க. அது வந்து ஒரு ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி ஒரு நம்பிக்கையை உண்டாக்கக்கூடியது. சில பேர் சொல்லுவாங்க, நம்ம மேலே இல்லாத நம்பிக்கையை அந்த எலுமிச்சம்பழத்தில் வந்துடுது அப்படின்ட்டு. ஒரே ஒரு விஷயந்தான், எப்போவுமே நான் தனியாக இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறதுக்கும் என் கூட தெய்வம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறதுக்கும் இடையே வித்தியாசம் இருக்குது. இதை தெய்வ நம்பிக்கை உடையவர்களுக்கு மட்டுமே தெரியும், இல்லை என்று இருப்பவர்களுக்கு அதை பற்றி புரியாது. அது ஒரு சொல்லுவாங்க இல்லைங்களா, மாரல் சப்போர்ட் அப்படின்ட்டு. அந்த மாதிரி நம்முடன் இறைவன் இருக்கின்றான் அப்படிங்கிற அந்த தெம்பு, அந்த உணர்வை கொடுப்பது அந்த சின்ன கனி அப்படின்னு சொல்லலாம். மூட நம்பிக்கை அப்படிங்கிறவங்க இதை விட்டலாம். ஆனால் உண்மையிலுமே தெய்வ நம்பிக்கையில் இருக்கவங்களுக்கு உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம ஆலயத்துக்கு போய் சில நேரங்களில் எலுமிச்சங்கனி வாங்கி கொடுத்துருக்க மாட்டோம். ஆனால் ஆலயத்திலிருந்து நமக்கு கொடுப்பாங்க இந்த கையில். இதெல்லாம் வந்துட்டு இறைவனுடைய அந்த அருட்பார்வை, கருணை அப்படின்னு சொல்லலாம். அதை எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் ஏதாவது சின்ன சின்ன மகிழ்ச்சியான விஷயங்கள், நிறைய மாற்றங்கள் நிகழ்வதை கண்கூடாக நாம் கண்டிருப்போம். அதெல்லாம் இறைவனுடைய அனுகிரகம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ என்னென்ன பண்ணலாம்? எடுத்துகிட்டு வந்தால் சில பேர் சிவப்பு துணியில் கொஞ்சம் திருநீர் போட்டு அதில் எலுமிச்சம்பழத்தை வச்சு நிலவாசலில் கட்டுவாங்க. சில பேர் பூஜை அறையில் வச்சுருப்பாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்படியே வச்சுக்கலாம். சில பேர் அதை அறுத்து பொழிந்து சாறு ஆக்கி அதில் தேன் கலந்து குடித்திருக்கலாம். இதில் தவறில்லை. ஆனால் உப்பு கலந்து மட்டும் குடிக்க வேண்டாம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க நண்பர்களே. இந்த எலுமிச்சங்கனி அப்படிங்கிறது கோவிலிருந்து எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, இல்லை இப்போ நான் எங்கேயாச்சும் ஒரு வேலை நிமித்தமாக போகிறேன் அப்படிங்கும்போது ஆலயத்திலேருந்து கொடுக்கப்பட்ட எலுமிச்சங்கனியை கையில் எடுத்துகிட்டு போனாலே அது ஒரு நம்பிக்கை, வெற்றியோட சின்னமாக இருக்கும். இல்லை ஆலயத்திலேருந்து கொடுத்தது இல்லைன்னா வீட்டில் பூஜை அறையில் வைத்து உங்கள் குலதெய்வத்தை, உங்கள் இஷ்ட தெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு அந்த எலுமிச்சங்கனியை கையில் எடுத்துகிட்டு போகலாம்.
இப்போ வீட்டில் இந்த நெய்வேத்தியம் அப்படின்னு சொல்லுவோம், நிவேதனம், நெய்வேத்தியம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போ நம்ம சாமி கும்பிடும்போது கட்டாயமாக நெய்வேத்தியம் வைத்து சாமி கும்பிடுங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இறைவனுக்கு அதை படைக்கின்றோம் அப்படிங்கும் போதே நல்லா தெரிஞ்சுக்கணும், அது ஆற்றலை சார்ந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால் அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இப்போ கோவிலுக்கு போனால் நம்மளால் வந்து ஒரு எனர்ஜியை உணர முடியுது அப்படின்னு சொல்கிறோமா? எனர்ஜியை உணர முடியுது. ஏதாவது சில ஆலயங்களில் போனால் எனக்கு கண்ணில் தண்ணி வந்துடும், எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் சிலுத்துரும், இந்த மாதிரி ஏதோ பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஆற்றலை நம் சரீரமானது உணர்கிறது அப்படிங்கிறது தான் அதோட பொருள். இப்போ அவ்வளவு ஆற்றல் பொதிந்திருக்கின்ற இடத்துல தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா தீர்த்தம் அப்படிங்கிறது அங்கே வைக்கிறாங்க. அதே போல் பிரசாதம் அப்படிங்கிறது அங்கே கொடுக்குறாங்க. நெய்வேத்தியம் அப்படிங்கிறது இறைவனுக்கு படைக்கிறார்கள். சில ஆலயங்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நெய்வேத்தியம் படைக்கிறோம் அப்படிங்கும் போது இறைவனுக்கு ஒன்றும் அதே போல் பக்தர்களுக்கு கொடுப்பதற்காக ஒன்றும் இருக்கும் அந்த இடத்துல. இப்போ இந்த பக்தர்களுக்கு கொடுக்கின்ற நெய்வேத்திய சாதம் இருக்கு இல்லைங்களா? சிவன் ஆலயங்களுக்கு செல்கிறீர்கள், பெருமாள் ஆலயத்திற்கு செல்கிறீர்கள் அப்படின்னா இரவு நேரம் பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க.
அதை வாங்கி சாப்பிட்டோம்னா எப்படி செஞ்சிருந்தாலும் சரி, அங்கே சாப்பிடும்போது அது ஒரு அதீத சுவையாக இருக்கும். கோவிலில் கொடுத்தாலே அது அதீத சுவை தான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது செய்ய தெரியாதவங்க செஞ்சால் கூட அது அதிகமான சுவை உடையதாக அங்கே இருக்கும். ஆனால் ஏற்கனவே இறைவனுக்காக இறைவனைவே மனதில் நினைத்து கொண்டு அங்கு அடியார்கள் வந்துட்டு அந்த நைவேத்தியத்தை செய்கிறாங்க அப்படிங்கும்போது அது இன்னும் மெருகேறுகிறது. ஏன்னா அவங்க செய்யறது அந்த உணவுப் பொருட்களை மட்டும் சேர்த்தல்ல, கூடவே அவர்களோட பக்தியும் அன்பையும் சேர்த்து அதில் கலந்து விடுவதன் காரணமாக அது சுவையும் அதிகமாகிறது. அதே போல் அதன் மூலமாக கிடைக்கின்ற ஆற்றலும் நமக்கு அதிகமாகிறது. இப்போ இறைவனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சாற்றுகின்ற மாலையோ அல்லது பூவோ கூட வேற மாதிரி இருக்கும். அதாவது இறைவனின் ஆற்றலுக்கு தகுந்த மாதிரி. இயற்கையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உக்கிரமான தெய்வங்களுக்கு சிவப்பு நில மலர்களை வந்துட்டு சாத்துவாங்க. பைரவருக்காக இருக்கட்டும், காளியம்மனுக்காக இருக்கட்டும். அதே போல் முருகனுக்கும் வந்துட்டு அரளி மலர் கொண்டு அர்ச்சனை செய்வார்கள். அதே சிவபெருமானுக்குன்னா வில்வத்தை பயன்படுத்த சொல்லுவாங்க. பெருமாளுக்கு அப்படின்னா துளசியை பயன்படுத்த சொல்லுவாங்க. அப்போ அந்த இறைவனோட தன்மைக்கு ஏற்றவாறான பொருட்களை நாம் படைக்கின்றோம். அதே போல தான் நெய்வேத்தியம் படைக்கிறதும் பார்த்தீங்கன்னா அந்த தலத்தில் அந்த இறைவனுக்கு என்ன பெருமையோ அதன் ஆற்றலை பெருக்குவதற்கு என்ன நெய்வேத்தியம் படைக்க வேண்டுமோ அதை வந்துட்டு படைப்பார்கள். இப்போ விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா விநாயகருக்கு மோதகத்தை, கொழுக்கட்டையை, கரும்பு இதெல்லாம் படைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வாராகி அம்மனுக்கு அப்படின்னு நம்ம போகிறோம் அப்படின்னா முக்கியமாக கிழங்கு வகைகளை படைக்கணும் அப்படின்ட்டு சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். பெருமாள் கோவிலில் புளியோதரை அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். இந்த மாதிரி ஒரு சில இடங்களில் சிறப்பு இருக்கும். சில ஆலயங்களில் வெறும் தயிர் சாதம் மட்டும்தான் வந்து நெய்வேத்தியமாக படைப்பாங்க. அப்போ அந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு ஆற்றலை பெருக்குவதற்கு அல்லது அதற்கு தேவையான அந்த ஆற்றலை கொடுப்பதற்கு அந்த நெய்வேத்தியமானது அங்கு படைக்கப்படுகின்றது. அப்போ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், அவ்வாலயத்தில் அதே நைவேத்தியம் நாம் பெறுகின்றோம் அப்படிங்கும் போது அந்த ஆலயத்தில் இருக்கின்ற ஆற்றல்களை நாம் பெறுகின்றோம் அந்த நைவேத்தியத்தின் மூலமாக. அதனால தான் கோவிலில் கொடுக்கிற பிரசாதத்தை எந்த மனசஞ்சலமும் இல்லாமல் வாங்கி சாப்பிட வேண்டும் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. நம்ம பார்த்துருப்போம், நைவேத்தியத்தை அல்லது அங்கே பிரசாதம் கொடுக்குறாங்க அப்படிங்கும் போது கண்டிப்பாக எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் தனது மனதில் உள்ள அகங்காரத்தை விட்டுவிட்டு அங்கு சென்று வரிசையில் நின்று, நான் மீண்டும் கூறுகின்றேன், வரிசையில் நின்று வாங்குவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த இடத்துல அந்த போட்டி நான் முன்னாடி வாங்கணும் அதெல்லாம் இருக்காது. அமைதியாக போய் நின்று வாங்கிறத பார்த்துருப்போம். காரணம், அவங்களுக்கு அந்த ஆற்றலானது முழுமையாக தேவைப்படுகிறது.
இந்த இறைவனின் அனுகிரகமானது முழுமையாக தேவைப்படுகிறது. அப்பதான் அந்த விஷயமானது அங்கு நிகழப்பெறுகிறது. சில ஆலயங்களில் நெல்லிக்காய் தருவாங்க, சில ஆலயங்களில் திராட்சை தருவாங்க. இந்த மாதிரி வேற வேற பொருட்கள் தந்தாலும் அவ்வாலயத்திற்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறதோ, அவ்வாலயத்தில் எந்த பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறதோ அதை பிரசாதமாக கொடுக்கிறார்கள். அதில் உள்ள ஆற்றலை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். இப்போ திருப்பதிக்கு போறீங்கன்னா லட்டு கொடுக்குறாங்க, அதோட சுவை வேற எங்கேயுமே நமக்கு கிடைப்பதில்லை. பழனிக்கு போறீங்க, பஞ்சாமிர்தம் கொடுக்குறாங்க. அந்த பஞ்சாமிர்தம், அந்த அமிர்தத்தின் சுவையை நாம் வேறு எங்கும் அந்த அளவுக்காக நம்மால் உணர முடிவதில்லை. இந்த மாதிரி ஒவ்வொரு ஆலயத்திற்கென்று சிறப்பு இருக்கிறது. அங்கு கொடுக்கக்கூடிய பிரசாதமாகட்டும் நெய்வேத்தியமாகட்டும் மிகவும் சிறப்பானது. அது நம் உடலுக்கு ஆற்றலை கொடுக்க வல்லது அப்படிங்கிறத தெரிந்து கொண்டோம் அப்படின்னா இந்த ஆலயங்களில் கொடுக்கப்படுகின்ற அந்த பிரசாதங்களை நாம் வீணடிக்க மாட்டோம்.
இப்போ தானங்கள் பல வகையாக நாம் குறிப்பிடுவோம். நமக்கு பலன் தரக்கூடிய தானங்கள் நிறைய இருந்தாலும் பிற ஜீவராசிகளுக்கு நாம் செய்கின்ற தானம் அப்படிங்கிறது நம்முடைய குறைகளை போக்க வல்லது அப்படிங்கிறத ஆராய்ந்து நமது சித்த பெருமக்களும் ஞானியர்களும் நமக்கு எடுத்து கூறியிருக்கிறார்கள். அதன் வழியிலே நாம் பயணப்படும் போது கட்டாயமாக நமக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன தோஷங்கள், மனக்கவலைகள், சில நேரங்களில் முடிவெடுக்க முடியாமல் தடுமாறுவோம் இல்லைங்களா? அந்த நேரங்களில் எல்லாம் இந்த புண்ணியமானது நமக்கு சரியான முடிவை எடுக்க ஒரு பாடமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். பெருமாளோட அவதாரமாக மச்ச அவதாரத்தை குறிப்பிடுவாங்க, மீனை வந்துட்டு குறிப்பிடுவாங்க. இப்போ கோவிலுக்கெல்லாம் நம்ம போகிறோம் இல்லைங்களா? கோவிலில் போனீங்கன்னா கோவில் குளத்தில் கண்டிப்பாக மீன் வளர்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். அங்கே மீன் கண்டிப்பாக இருக்கும். இப்போ இந்த கோவில் குளத்தில் இருக்க மீனுக்கு பொறி வாங்கி போடுறது நம்ம இப்போ சொன்ன மாதிரி மனசில் இருக்க கவலைகளை போக்க வல்லது. ரொம்ப முக்கியமான விஷயம். கடன் பிரச்சனைகளை தீர்க்க வல்லது, அல்லது சின்ன சின்ன தோஷங்கள் இருப்பின் அந்த தோஷங்களை போக்க வல்லது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம வீட்டில் மீன் தொட்டி வச்சுருக்கோம், அதுக்கு நாங்கள் உணவு போடுறோம் அப்படிங்கிறது இல்லை. தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அந்த கோவில் குளங்கள், ஆறுகள் இந்த மாதிரி இருக்கிற இடங்கள்ல இருக்கக்கூடிய மீன்களுக்கு, அதுலேயும் குறிப்பாக கோவில் குளத்தில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு அந்த பொறி வாங்கி போடுறது அப்படிங்கிறது கண்டிப்பாக அந்த சின்ன சின்ன தோஷங்களை போக்க வல்லது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய தர்மத்தில் தான் பார்த்திங்கன்னா எல்லா ஜீவராசிகளுக்கும் தெய்வ அங்கீகாரம் அப்படிங்கிறது கொடுக்கப்படும். அந்த ஜீவராசிகளை காப்பது மட்டுமல்லாமல் அதற்கான மரியாதையும் கொடுத்து அதற்கான உணவையும் கொடுப்பது அப்படிங்கிற பழக்க வழக்கம் அப்படிங்கிறது நம்மளோட தர்மத்தில் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மச்ச அவதாரமான மீனுக்கு கண்டிப்பாக நம்ம வந்துட்டு அந்த உணவை கொடுக்கணும். அதுவும் பொரியாக கொடுக்கும்போது கண்டிப்பாக நம்ம கவலைகள் அகலும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இப்போ கோவிலுக்கு போகிறீங்கன்னா தெய்வ தரிசனம் முடித்து விட்டு வந்தாலும் சரி, அல்லது போகும்போதே மீனுக்கு பொறி வாங்கி போட்டுட்டு போனாலும் சரி, கண்டிப்பாக அது உங்களுக்கு கைமேல் பலனை கொடுக்க வல்லது.
வீட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, கோவிலுக்கு போய் இந்த பொரியை வாங்கி குளத்துல போட்டுட்டு அமைதியாக அது சாப்பிட்றத பாருங்கள். கொஞ்சம் பொறுமையாக உட்காந்து பாருங்கள். மனசு மாறும், மனசு சந்தோஷமாக இருக்கும். அந்த ஜீவன்கள் பசியாறுவதை நீங்கள் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அந்த உள்ளார்ந்த உணர்வானது உங்களுக்குள் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் நண்பர்களே. இது சாதாரண விஷயம் அல்ல. இதை அனுபவ ரீதியாக உணர்ந்தவர்கள் மட்டுமே இதோட ஆழத்தை தெரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இனிமேல் ஏதாவது கோவிலுக்கு போனீங்க, கோவில் குளம் இருக்குது அப்படின்னா பொறி கையோடு வாங்கிட்டு போயிடுங்க நண்பர்களே. மறக்காமல் இந்த பதிவு உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க, அவங்களும் பலனடையட்டும். நன்றி, வணக்கம்.